இந்த அமாவாசை அன்னைக்கு வெங்காயமும் பூண்டும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு. ஆனா உண்மையிலேயே வெங்காயம் ஏன் அமாவாசை அன்று சேர்க்கக்கூடாது? பொதுவா வெங்காயத்துல விட்டமின் சி இருக்கு, அப்புறம் அந்த பொட்டாசியம் இருக்கு. இது போல நல்ல சத்து நிறைந்த ஒரு பொருள் தான். அது நல்ல இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட வெங்காயத்தை அமாவாசை அன்னைக்கு ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, பொதுவா இது வந்து இப்ப ஏற்படுத்தப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. இது பன்னெடுங்காலமா நமது முன்னோர்கள் சொல்லி வந்த ஒரு விஷயம். அதாவது இன்னைக்கு நம்ம அந்த சிமெண்ட் வச்சு கட்டின வீடுகளை தான் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்ல எவ்வளவோ விஷயங்கள், ஹாலோ பிளாக்கு அது இதுன்னு வந்துருச்சு, மாடர்னைஸ்டா வந்துருச்சு. ஆனா ஒரு காலத்துல மனுஷன் முதல்ல மரப்பொந்துகள்லையும் மலை குகைகள்லையும் வசிச்ச மனிதன், மரங்கள் மேலையும் வசிச்ச மனிதன், பரன் கட்டி வசிச்ச மனிதன். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் மாடர்னைஸ் ஆன உடனே ஓலை குடிசை, ஓட்டு வீடு, இந்த மாதிரி மண் வீடுகள் இப்படிலாம் இருந்தது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு மாதிரி மக்கள் தொகை கிடையாது. வீடுகளும் மண் சுவத்துல தான் கட்டியிருப்பாங்க. அப்போ சுற்றிலும் காடுகள் தான் அதிகமா இருக்கும். இந்த காடுகள் அதிகமா இருக்கிறதுனால பூச்சி பட்டைகள் எல்லாம் இந்த பூச்சிகள் வந்து அடையிற இடம் இந்த வீடுகளினுடைய கூரைகள்லையும் இந்த ஓடுகள்லையும் வந்து அடையும். இந்த மாதிரி ஒரு தேளோ இல்லை ஒரு ஒரு பூரானோ இல்லை ஒரு பாம்போ அந்த மாதிரி இந்த மேல நேரா அங்க போய் நல்லா அடையிறதுக்கு ஒரு இடம் மேற்கூரை, அதுல போய் அடைஞ்சுக்கணும். அப்படி அடைஞ்சுக்கிறது எப்ப முக்கியமா போய் அடையும்னா அமாவாசை அன்னைக்கு தான் பூமியிலிருந்து வெளிக்கிளம்பி வரும். கூரைகள்ல, ஓட்டு வீடுகள்லையோ அல்லது அந்த கூரை வீடுகள்லையோ உள்ள போய் உட்கார்ந்துரும். அப்படி உட்காரும் பொழுது இந்த பூச்சிகள்லாம் என்ன செய்யும்னா, ஒரு பூச்சி உட்கார்ந்துருக்கு, அது இன்னொரு பூச்சி வந்து டிஸ்டர்ப் பண்ண வரணும்னா உடனே அது தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யும், அதுக்குள்ளேயே வேற எங்கிட்டாவது புகுந்து புகுந்து தப்பிக்க பார்க்கும். அப்போ இரவு நேரத்துல இது நடக்கும். அந்த நேரம் நம்ம அசந்து அந்த வீடுகள்ல உள்ள தூங்கிட்டு இருப்பாங்க கீழே. அந்த காலத்துல வந்து விவசாயங்கள் தானே, விவசாயிகள் அதிகமா இருப்பாங்க. அதாவது ஹார்ட் ஒர்க், மேன் பவர் தான் அதிகம். இன்னைக்கு மாதிரி எந்திரங்கள் கிடையாது. அப்ப அலுப்புல தூங்குவான், அசந்து போய் மனுஷனோ மனுஷியோ தூங்கும்போது இந்த மேற்கூரையில அந்த யதார்த்தமாவே அது மூவிங் பண்ணக்கூடிய ஒரு நிலையில இருந்துச்சுன்னா அப்படியே வந்து தவறுதலா அங்க இருந்து தொப்புன்னு விழுந்துரும்.
அப்படி விழும்போது ஒரு தூக்கத்துல அசதியில உடனே டக்குன்னு அதை அடிக்கிறதோ இல்லைன்னா தட்டி விடுறதோ இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு தேளா இருந்ததுன்னா படக்குன்னு கொட்டிடும், அல்லது பாம்பா இருந்தா கொத்திடும், பூரானா இருந்தா கடிச்சிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோ, அன்னைக்கு பகல் வேலையிலையோ அல்லது இரவு வேலையிலையோ, அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயங்கள், பச்சை மிளகாய் இதெல்லாம் கடிச்சுக்கிட்டு கூழை குடிச்சிருவாங்க. அரிசி சோறே இருந்தாலும் அந்த வெங்காயத்தை தொட்டு சாப்பிட்ருவாங்க. இன்னைக்கு மாதிரிலாம் கிடையாது பக்குவம். அப்படி வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு ஒரு ஆளு ஒரு நாலு வெங்காயத்தை சாப்பிட்டு சாதத்தை பழைய கஞ்சியை சாப்பிட்டு படுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி இந்த விஷக்கடி ஏற்படும் பொழுது என்ன செய்யும்னா, அந்த ஊசி மாதிரி இன்ஜெக்ட் ஆகும் அந்த நரம்புல. எது அந்த பாம்போட விஷமோ அல்லது பூரானோட விஷமோ அல்லது தேளோட விஷமோ இன்ஜெக்ட் ஆகும். அப்ப என்ன செய்யுமா, இந்த வெங்காயம் சாப்பிட்டதுனால நல்ல ப்ரெஷர்ல அந்த ரத்த ஓட்டம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கும். அதனால இந்த இந்த வெங்காயம் சாப்பிட்றதுனால இந்த விஷமும் வேகமா தலைக்கு ஏறிடும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுனால இந்த வெங்காயம் வந்து அமாவாசை அன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.